தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரணும் எங்கள் இறைவா தந்தை பகன் தூய ஆவையாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழுக்குரிய

ரிய தூய்மை மேக நிற்கருக்கு ஏலா കരുണേക്ക് എല്ലാമോ ആരാധനയും പൂഗഴും വാഴിയോ ഉണ്ടാകേ മൊബൈലി ശിവം ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவையால் அவர் கருத்தாக்கினார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெயர் பெற்ற வண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவம் பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவில இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளோம் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படைய எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவம் பேர் பெற்றவரே தூய மரிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுக்கல்லோம் வாக்கு மனிதர் ஆனால் நம்முடைய குடிக்கொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னைக்கு வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவனுகிறேன் உம்முடைய திருவயிற்றின் கனியாக இசுவம் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேலையிலும் வேண்டிக் கொள்ளவும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக் ஆக இறைவா ஓம் மகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயர்வியின் மகிமை பெற உமத பொழிய உமை மண்டாடுகிறோம் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாகுத்திலே இருந்தது போல இப்பொழுதோ மேற்பொழுதோ வேண்டும் இருப்பதாக ஓ தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாகுகத்திலே இருந்தது போல இப்பொழுதோ மேற்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஓ தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக உடகத்திலே இருந்தது போல இப்பொழுதோ மேற்பொழுது இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் ஜபம் வேளை இன்ப துன்பம் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லாயின் வழியாக உமது திருதயத்தின் கதறுகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருதுகளுக்காகவும் வேத போதக கருதுகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளில் இருந்தும் மீட்டருள வேண்டுமென்று ஓமை அன்றாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவரிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் ாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாமல் கடவுளின் புகழ் பாடி எனக்கு கிடைப்பதாக நம்பிக்கை மன்றாட்டுவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளெல்லாம் நீ அறிவித்திருப்பதால் அவற்றை நான் நம்புகிறேன் ஆமே எதிர்நோக்கம் என்றாட்டு இறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உத அருளையும் வாழ்வையும் அழிப்பீடு என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமை அன்பு மன்றாட்டு நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமீன் காலை சுபங்கள் இறைவா எந்த நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் ஓமை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் இருப்போரையும் நோயிற்றோரையும் கழிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் ங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டும் கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி தரலாம் ஒளியாக நின்று எங்களை ஏரளிலிருந்து காப்பாற்றும் நீரின் அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளில் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு வெளியட்டும் தொழில் செழிக்கட்டும் அணையில் ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமி இயேசுவன் திருகிருதிய பாதத்தில் நம்முடைய குடும்பத்தின் ஒவ்வொரு கருத்துக்களையும் முன்வைத்து அர்ப்பணித்து ஜீவிப்போமாகு இயேசுவேன் திருகிறதமை எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கோருகின்றோம் எங்களை ஆசீர்வதையும் எப்பொழுதோ ஏழை பிரசனத்தை உணர்ந்து வாழ தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரும் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வகைத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரும் மாரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை சேர்த்திடலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்திருக்கும் ஆமீன் சாதத்தை தாண்ட பணிந்து हो दया नियम

வர்களுக்கு அப்பம் அளித்தீரே இனிமேலாம் தன்னகத்தை கொண்டுவே மன்றாடுவோமாக ஈரை வியப்புக்குரிய தெய்வீகரு சாதனத்திலே உம்முடைய திருப்பாட நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைவர்களை வணங்குகின்ற உங்களுடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் விழ்த்துணர் செய்தல் வீராகு தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்று பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ शीर्वादे मई आजीर्वादे आजीर माले मई आजीर्वादे आजीर माले या मई आशीर्वादे आजीर माले जीर्व दे मई आजीर्वदे आजीर्व दे मई आजीर्व दे आजीर्वदे मई आजीर्वदे आजीर्वदे मई आजीर्वदे வன் போட்டி ஆர்தம் திரு மாமம் போட்டி ஆர் மணி சுகிரிஸ்தோட்டி ஆவ அன்பே போட்டி அரு